இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு. சங்கீதம் 125 5வது வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனத்திற்கு சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் சமாதானம் கொடுக்கிற தேவன். ஏசப்பா இவ்விதமாய் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆளுகை செய்யும். தேவ சமாதானம் நம்முடைய அலங்கத்தை அலங்கரிக்கும். நிச்சயமாகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் யாவருக்கும் சமாதானத்தை கொடுப்பதற்கு ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். யோபுனுடைய புஸ்தகம் நாம் வாசிக்கிற போது அவனுடைய 23வது அதிகாரத்தில் யோபு இவ்விதமாக அவர் சொல்லுகிறார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது. அவருடைய நெறிகளை விட்டு நான் சாயாமல் அதை கை கொண்டேன் என்று சொல்லுகிறார். பலவிதமான நெருக்கடிக்கும் சோதனைக்குள்ளும் இருந்ததான யோபு இவ்விதமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாய் நான் விளங்குவேன் என்று சொன்னார். அதே போல தேவன் அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் யோபுனுடைய பின்னிலைமையை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து அவனுக்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தார். அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால் அதனுடைய அடுத்த வசனத்தில் இவ்விதமாக அவர் சொல்றார், என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது, அவருடைய நெறிகளை விட்டு நான் சாயாமல் அதை கை கொண்டேன் என்று சொல்லுகிறார். அந்த இக்கட்டிலும் அந்த சோதனையான காலகட்டத்திலும் யோபு சொன்னது அதை தான், நான் அவருடைய அடிகளை பற்றி பிடித்திருப்பேன், அவருடைய நெறிகளை விட்டு நான் விலகுவது இல்லை என்பதாக யோபு சொன்னார். அதிலே யோபு உண்மையும் உத்தமமாக நடந்து கொண்டார். என்னை கேட்கிற தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு வாழ்க்கையில் ஏதோ சில ஆமென் ஸ்தோத்திரம் சமாதான கேடுகள் உண்டான காரியங்கள் இருக்கலாம், சில போராட்டங்கள் இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல ஆமென் ஸ்தோத்திரம் சமாதானத்தை இழக்கிறதுக்கு உண்டான ஏதோ சில ஆமென் காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஊடுருவி கொண்டிருக்கலாம். இந்த அனுபவத்திலையும் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் உண்மையும் உத்தமமாக இருங்கள். அவரை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், அவருடைய நெறிகளின்படி நடவுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறவராக இருக்கிறார். அவரை பற்றி பிடித்து நடக்கிற ஜனம், அவருடைய நெறிகளை விட்டு விலகாமல் அந்த வழிகளில் நடக்கிற ஜனத்திற்கு அவர் சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சமாதானம் தர போதுமானவர். ஆகையால் ஆமென் சோதரருடைய நெறிகளை விட்டு விலகாமல் அவரை இறுக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சமாதானம் உண்டாகும். ஏசப்பா உங்களுக்கு சமாதானத்தை தருவார். அந்த சமாதானத்தை ஆண்டவர் இன்றைக்கே உங்களுக்கு தர ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். விசுவாசிப்போமா? நாம் ஒரு மனதோட ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரமும் படைத்த எங்கள் ஆண்டவரே, கிருபை நிறைந்த கர்த்தாவே, மகத்துவம் உள்ள தெய்வமே, உம்முடைய சமூகம் இந்த காலை வேளை எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சமாதானத்தை தருகிறவர், இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாள் ஆண்டவரே, விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சமாதானத்துக்குண்டான எல்லா வழிகளையும் ஆண்டவர் திறந்து கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். திருக்கரத்தில் தருகிறேன். ஆண்டவர் ஆசீர்வதிங்க, சமாதானத்தை கொடுங்க. இயேசு மூலம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.